அடுத்த இறுதியாக வந்து மீன ராசி 2025 எப்படி இருக்க போகுது?
ஸோ மீனராசி வந்து ஒரு கடந்து போகக்கூடிய நேரம். ஓகேங்களா? கடந்து போகக்கூடிய நேரம் அப்படின்னு சொன்னால்
இன்ஃபேக்ட் அவங்களுக்கு ஏழரை ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். சனி அதுக்குள்ள போறாங்கன்னு சொல்லலாம்.
அது நல்ல விஷயம்தான்.
நிறைய விஷயம்.
ஆக்சுவலாக உங்களுக்கு நல்ல விஷயம் இந்த சென்ஸ் என்னன்னா, பிற்காலத்தில் பெரிய பெரிய சாம்ராஜ்யம் உருவாக்குறதுக்கு உண்டான இவங்களை தயார்படுத்தக்கூடிய எல்லா வேலையும் இங்கே நடக்கும்.
ம் ம்
ஒன்று, அதை அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஆக்சுவலாக வேற மாதிரி அது அப்படி ஆயிரும், இது இப்படி ஆயிரும், சாஸ்திரத்தில் அப்படி சொல்லியிருக்கு அப்படிலாம் நம்ம எடுத்துக்க கூடாது. பெரிய விஷயம் சாதிக்கிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை இல்லைன்னா சிற்பி உங்களை செதுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பர்சனலாக தான் நீங்கள் கஷ்டப்படுவீங்க பர்சனலாக. பட் ஆனால் வந்து ப்ரொஃபஷனில் வந்து நல்ல க்ரோத் இருக்கும். ஒன்று, நீங்கள் வீடு கட்டணும்னா வீடு கட்டிட முடியும். நிலம் வாங்கணும்னு மனசில் நினச்சா நிலம் வாங்கிட முடியும். நீங்கள் ஃபாரின் போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா போயிட முடியும். பிஸ்னஸ் அப்ஸ்கில் பண்ணால் பண்ணிட முடியும். ஜாப் சேஞ்ச் பண்ணால் பண்ணிட முடியும். இதில் ரொம்ப ஈஸியான விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்க வேண்டிய சூழல் வந்தால் எடுத்துக்கோங்க.
ஓகே.
வேலைக்காக வெளிநாடு போகிறது, பணம் வரும், இங்கே வீட்டை தள்ளி இருப்பீங்க. இது வந்து ஈஸியஸ்ட் வே டு அதை வந்து கடந்து போகிறதுக்கு.
ஓகே.
ஆனால் நினச்சது நினச்சபடி நடக்காது, ஆனால் உங்களுக்கு என்ன தேவையோ அது நடந்துக்கும். ஸோ இதை திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன், நினச்சது நினச்சபடி நடக்காது, ஆனால் உங்களுக்கு என்ன தேவையோ அது நடந்துடும், நிச்சயமாக நடந்துடும்.
நினச்சபடி நடக்காது, அது நடந்துரும். ஓகே,
ஸோ நீங்கள் வந்து 32 32 யூஸ் பண்ணுங்கள். இந்த 32 32 யூஸ் பண்ணுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எக்ஸ்டர்னல் சப்போர்ட் கிடைக்கும்.
யூஸ் பண்ணிக்கலாம். ம் ம் ம்
இவங்களோட சப்போர்ட் கம்மியாக இருந்தால் கூட பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்.
இந்த இடத்துல ஒரு டவுட்னா, சில பேர் ஒரு ராசி ஒரு லக்னமா இருப்பாங்க. ஸோ இந்த ராசிக்கான நம்பர் தான் யூஸ் பண்ணுமா, இல்லை அந்த லக்னத்தையும் இந்த ராசி?
இல்லை ரெண்டுமே நான் கிளப் பண்ணி தான் கொடுக்குறேன். இப்போ 32ங்கிறப்போ அங்கே வந்து 32 32 எப்படி இருக்குன்னா 3 2 3 2 அப்புறம் சம்மு எல்லாத்தையுமே நம்ம கம்பைன் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே ஓகே
ஸோ அதனால மேட்ச் ஆகிடும்,
ஓகே. ஏன்னா சில பேர் இப்போ மேஷ ராசியா இருப்பாங்க, மீன லக்னமா இருப்பாங்க. ஸோ இல்லை மீன ராசி மேஷ லக்னமா இருப்பாங்க. ஸோ நீங்க சொன்ன அந்த நம்பர்ஸையும் இந்த நம்பர்ஸையும் அவங்க கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
கிளப் பண்ணிக்கலாம். அதே தான், இதே numbers வேலை செய்யும் ஆக்சுவலாக பண்ணிக்கலாம்.
இதே வேலை பண்ண
இதை விட இது வந்து ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்னால இதுவே போதுமானது. பேசிக் நம்ம சொல்கிறோம்ல, பேசிக் பிளான் இதுதான்.
கண்டிப்பா
இதுக்கு மேலே உங்களுக்கு வேணும்னா உங்களோட சார்ட்குள்ள 1 5 9 7 3 3 7 11 அந்த மாதிரி, இல்லைன்னா 2 4 6 அந்த மாதிரி நம்ம காயின் பண்ணி கொடுப்போம். பட் அது அது வந்து அது தேவையில்லை.
அவங்களோட இதுக்கும் மேல அவங்க வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒர்க் ஆகுதே, இதுக்கு மேல அடுத்த ஸ்டெப் நான் என்ன பண்ணா இன்னும் பாசிட்டிவா இருக்கணும் போது உங்ககிட்ட அவங்க கன்சல்டேஷன் எடுத்துக்கும் போது அதற்கான விஷயம் என்ன வாசலை அவங்க யூஸ் பண்ணலாம், என்ன பிசினஸ் பண்ணலாம்?
அது அது வந்து நார்த் ஈஸ்ட் நார்த் வந்து இவங்களுக்கு பெஸ்ட்டு.
ஓகே, என்ன வாசல்?
இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினி இண்டஸ்ட்ரி போனால் போகலாம், இல்லை மீடியா மார்க்கெட்டிங் போகலாம், இல்லைனா வந்து ஏதோ ஒரு கன்சல்டிங் கோச்சிங் போகலாம், இல்லை எதெல்லாம் வந்து ரொம்ப அலட்டிக்காம வேலை இருக்கோ அந்த வேலையெல்லாம் அவங்க பண்ணலாம். அலட்டிக்காத வேலைன்னா வந்து நாலேஜ் மட்டும் யூஸ் பண்ணுறது.
ஓகே.
இவங்க knowledge, words, wisdom, இவங்களோட நாலேஜ், வேர்ட்ஸ், விஸ்டம், அறிவு, அனுபவம், வார்த்தைகள், இதை வச்சு இவங்க சம்பாரிச்சிட முடியும்.
smart work, hard ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் இவங்களுக்கு. கண்டிப்பா
இவங்க எப்படின்னா தனுசுக்கும் மீனத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனால் தனுசு வந்து செல்ஃப்லெஸ்ஸாக இருப்பாங்க. மீனராசியும் அப்படிதான் இருப்பாங்க. ஆனால் கலூர மீன்ல நல்லூர மீனாக இருப்பாங்க. கடைசி நேரத்தில் வந்து அவங்களுக்கு என்ன அது வேணுமோ அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மற்றவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. தனுசு வந்து பாவம், அவங்க என்ன பண்றாங்க அவங்களுக்கே தெரியாது, தெரியாதுன்னு சென்ஸ் அப்படியே இருப்பாங்க.
தெரியாது. ஓகே.
அவங்க காலம்பூரா மற்றவங்களுக்காக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க அப்படி இவங்களும் காலம்பூரா உழைக்கிற மாதிரி தெரியும்.
ஆனா அவங்களுக்காக தான் செய்வாங்க.
ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுவாங்க.
ஓகே.
பெட்டர்னா ரெண்டு பேருமே பெட்டரு. பெஸ்ட்னா வந்து தனுசு ராசி ஹோலிஸ்டிக்கா, பட் பர்சனலாக செல்ஃப் சென்டராக பார்த்தா meenam பெஸ்ட்டு.
என்ன colors யூஸ் பண்ணிக்கலாம்?
இவங்க வந்து லைட் க்ரீன் வந்து யூஸ் பண்ணலாம். இவங்க வந்து 6 மட்டும் அவாய்ட் பண்ணும். 6ன்னா 6 யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் வந்து 24 அவாய்ட் பண்ணும். ஸோ நான் சொல்கிற நம்பர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த 3க்கு வந்து 6 வந்து நான் முன்னாடியே நம்ம தனுசுக்கு பார்த்தோம்.
ம்.
ஸோ வந்து இவங்க தனுஷாக இருக்காங்க, ஆனால் மீனமாக இருக்காங்க, ஆனால் 6ல் பிறந்திருக்காங்கன்னா பயங்கரமான கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை வச்சு என்ன பண்ணுறாங்கன்றது இவங்க கிட்ட இருக்கு.
ஓகே.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இன்ஸ்டால ரொம்ப கஷ்டப்பட்டு செம கண்டென்ட் போட்டு அவங்களுக்கு கம்மியாகும், சும்மாவே இருக்கு பயங்கரமா, சும்மான்னு கிடையாது, யாரையுமே வந்து எஃபோர்ட்ஸ் நார்மலான விஷயம் போட்டாலுமே கிளிக் ஆகிடும்.
நார்மலான ஒரு விஷயம் பண்ணாலும் அது வந்து சூப்பர் ஹிட். ஓகே.
பட் அதை வச்சு இவங்க ரிசல்ட்ஸ் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது மட்டும் இவங்க கவனிச்சுக்கணும்.
கண்டிப்பா.
இவங்களுக்கும் அது ஒர்க் அவுட் ஆகும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இந்த மீடியா ஃபீல்ட்ல ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எந்த இடத்துல, அதாவது உங்க பதிவு ஒண்ணு பார்த்தோம். ஸோ மீனத்தை பத்தி ஒரு ஸ்பெஷலா ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, மீடியாவை கனெக்ட் பண்ணி, அது என்ன விஷயம்?
ஸோ ஜென்ரலாக வந்து மீனம் வந்து எப்படின்னா செல்ஃப் ப்ரொஜெக்ஷனில் சூப்பராக இருப்பாங்க. அவங்கள அழகாக காமிச்சிக்கிறது, இல்லைன்னா வந்து தனக்கு என்ன வேணுமோ, இப்போது யார்கிட்ட பேசினாலும் சரி சாண்ட்விச்சிங் சூப்பராக பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் பேசுவாங்க, நடுவில் இவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து சரியாக பேசிடுவாங்க.
அத சொல்லிடுவாங்க.
கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் முடிச்சிடுவாங்க.
திருப்பியும் ஃபேவரா
இப்போ அவங்களுக்கு என்ன தாட், பரவாயில்ல எவ்வளோ நமக்காகவே பேசுகிறாங்களா அப்படின்னு தோணும். பட் அங்கே வந்து என்னன்னா இவங்களுக்கான விஷயத்த கான்க்ரீட்டாக வந்து பண்ணியிருப்பாங்க.
கரெக்டா டெலிவர் பண்ணிடுவாங்க.
இது நேச்சுரலாக நடக்கும். இதை நீங்கள் 10 தடவை உட்காந்து யோசிச்சாதான் வந்து அவனுக்காக தான் பேசிட்டு போயிருக்கான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்.
தெரியும். ஓகே.
ஸோ இது வந்து பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். இதை வந்து அவங்க எக்ஸிபிட் பண்ணுறப்போ ஆன் the ஸ்பாட்டில் ஏதாவது அவங்க பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நேச்சுரலாக ஒரு கொஷின் கேட்குறீங்க, அவங்களுக்கு மற்றவங்க பதில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து ஒருத்தவங்க சொல்கிறதுக்கும் இவங்க சும்மா சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
நிறைய
இன்னொன்று என்னென்னா இவங்க வந்து ஈஸியாக வந்து இன்னொருத்தவங்களை காப்பி அடித்து அவங்களே சொன்ன மாதிரி, இன்ஃபேக்ட் யார் ஓனரோ அவங்களோட பெட்டராகவே சொல்லிடுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக போனால் இன்னொருத்தரோட கதையை எடுத்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இது வந்து நம்ம இது எல்லாமே வந்து நீங்கள் நெகட்டிவ் சென்ஸ்ல எடுத்துக்கூடாது.
நான் என்னோட சொந்த கதை.
இதெல்லாம் ஸ்கில்ஸ். இது வந்து
ஸோ அதுல ஏதாவது கிரகம் இருக்கணுமா, இல்லாட்டி இந்த கிரகம் இருந்தாதான் ஜெயிப்பாங்கன்னு?
எந்த கிரகம் இருந்தாலும் பெட்டராக இருக்கும். பட் சப்போஸ் வந்து சனியோ சுக்கிரனோ இருந்துட்டா, சனி சுக்கிரன் ரெண்டுமே சேர்ந்து இருந்துட்டாலும் வந்து உங்களுக்கு வந்து பணம் வந்து ஆரம்பிச்சிடும், பணமும் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ மீடியாவில் இருக்கிறதோட சேர்த்து பணமும் வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
சுக்கிரன் இருந்தாவே வந்து நல்லா மீடியா மார்க்கெட்டிங் அதெல்லாமே நல்லா வந்துடும். சனி இருந்தால் பர்டிகுலராக சினி ஃபீல்டு அந்த மாதிரி ஒரு ஆசை வர ஆரம்பிச்சிடும். சந்திரன் ஆல்ரெடி
இப்ப நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கவங்க, எனக்கு மீனத்துல கிரகமே இல்லை, ஆனா நான் வந்து மீடியால இருக்கேன் அப்படின்னா வேற ஆப்ஷன்ஸ் எங்க இருந்தா அவங்க மீடியால வரதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ஸோ இது இல்லைன்னா சுக்கிரன் பலமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த வீனஸ் வந்து ரொம்ப எக்ஸால்டடாக இருக்குது, இல்லை வீனஸ் கரெக்டான இடத்துல உட்காந்துருக்குன்னா அவங்களுக்கு அது கிளிக் ஆகும் ஒன்று.
ஓகே.
இல்லைன்னா வந்து சந்திரனும் வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா வரும். ஸோ இவங்க மூணு பேருமே, ஸோ இந்த சிம்பிளாக சொல்லணும்னா கற்பனை, ஆடம்பரம், அது ப்ரெசன்டேஷன், இந்த மூணும் தான் இவங்க. ஓகேங்களா? ஸோ மீனராசி வந்து ப்ரெசன்டேஷனில் கிங்கு, சந்திரன் வந்து கற்பனையில் கிங்கு. அவங்க வந்து இன்போனாவே இருக்கும். சுக்கிரனுக்கு
இல்ல, நான் கேட்ட ஆப்ஷன்னா இப்ப மீனத்துல ஒரு கிரகம் இருக்கணும். அதே மாதிரி இப்ப மீனத்துல இல்ல, வேற இந்த இடத்துல ஒரு கிரகம் இருந்தாலும் அவங்க மீடியால இருக்க வாய்ப்பு.
சுக்கிரன் வந்து ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தா அவங்களுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி.
அதாவது ரிஷபம் இல்ல துலாத்துல வந்து சுக்கிரன் இருக்குன்னாலும் அவங்க வந்து ஓகே, ஆமா, அங்கதான் உட்காருவாங்க.
மீனத்துல மறுபடியும் அவங்க உச்சமாயிருவாங்கல்ல, மறுபடியும் அங்கதான் வந்து உட்காருவாங்க, கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஸோ எல்லாமே அங்கே கனெக்ட் ஆகி தான் இருக்கும். இதுதான் பிரதானம்.
ஆமா,
இதுனா நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம். மற்றது வந்து ஒரு 2-3 காம்பினேஷன் எடுத்து நம்ம சொல்லணும். இது வந்து ஈஸியாக பேசிக் பிளான் மாதிரி வந்து இது இருந்தால் நீங்கள் போய் வாய்ப்புகள் அது நிச்சயமாக வந்துடும்.
கண்டிப்பா வாய்ப்புகள் அதிகம் இதுல இருந்தா.
நீங்கள் வந்து மீடியானா வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஸ்கூலில் ஒரு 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 ஷோ வருது, அதில் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க. உங்கள் லோக்கல் டிவியில் ஒன்று வருது. இந்த மாதிரி ஆளுங்களாம் நீங்கள் போய் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். ஸோ மறுபடியும் அவங்களோட இன்டென்சிட்டி, அவங்க எப்படி வளர்ந்தாங்க, அவங்கள எப்படி க்ரூம் பண்ணாங்க, அவங்களுக்கு எவ்வளோ கான்டாக்ட் இருக்குது, எவ்வளோ தூரம் அவங்க வந்து வீரியமாக இருக்காங்க, எவ்வளோ தூரம் டிட்டர்மிண்டாக இருக்காங்க, அவங்க எப்படி கோல் செட் பண்ணுறாங்க, அதை பொறுத்து அவங்க வந்து மீடியாவுக்கு டாப் லெவலில் லைம் லைட்டுக்கு வர்றதும் வராதும் இருக்கும்.
ம்.
பட் பேசிக் கேரக்டர் எல்லாருக்குமே இருக்கும் நிச்சயமாக.
ஸோ சூப்பர். இந்த 2025 எல்லாரும் ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக நிறைய வந்து வீடியோஸ் பார்த்துட்டு வராங்க. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் யூஸ் பண்ணுங்க போதும், 2025 நல்லா இருக்கும்னு ரொம்ப அழகாக நம்பர்ஸோட கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்கீங்க சார். நெக்ஸ்ட் ஒரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி.
Thank you ma'am.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.